என்ன ஆமாவா? இந்த பெரிய மனுஷங்க வாயெல்லாம் அடக்கிற மாதிரி இந்த பவளாய் தான் உங்க பொண்டாட்டின்னு தைரியம் சொல்லுங்க மாமா.
நான் தான் சொல்லிவிட்டேன்.
மாமா, ஒவ்வொரு நாளும் தெரு வழியா போகும்போது உன் மாமா வந்துட்டாரான்னு கேக்குறவங்களுக்கு எல்லாம் பதில் சொல்ல முடியாம தலை குனிஞ்சு.
காலம் மாறும் வேஷம் கலையும் உண்மை வெல்லுமடா. கதவு திறந்து பறவை பறந்து பாடி செல்லுமடா. அட என்னத்தை சொல் வேண்டா தம்பியோ, என்னத்தை சொல் வேண்டா. யாரை எங்கே வைப்பது என்று யாருக்கும் தெரியலே. அட அண்டங்காக்கைக்கும் குயில்களுக்கும் வேதம் புரியலே, வேதம் புரியலே.
கொஞ்சம் கொஞ்சமா அப்படி தெரிஞ்சுட்டு வரேன்.
நல்லா தெரிஞ்சுட்டு வந்தப்போ இந்த பொண்ணு கழுத்துல தாலியை கட்டி தனியா தவிக்க விட்டுட்டு போயிட்டியே.
தாலியா?
என்ன தாலியாதான்? இது யார் கட்டினது?
நான் கேட்க யாரு யார் கட்டுறது எனக்கு கேளுமா. தாலி நான் கட்டேன். என்ன பேச விட மாட்டேங்கிறாங்களே.
எங்கய்யா வந்தீங்க?
யாரும் அது வந்து அவங்க ஆபீசர்.
இருக்கு இல்லையா? என்ன பீஷரா எனக்கு என்ன? இனிமே நான் ஒரு சிட்டிக்கு நேரம் கூட உங்களை பிரிஞ்சு இருக்கவே மாட்டேன். போங்க, போங்க, போய் உட்காருங்க, போய் உட்காருங்க.
கொங்கு நாடு.
என்ன புடிச்சு எங்க வளர்ப்பு தந்தை இல்ல, அவர் என்ன புடிச்சு திடீர்னு ஃபாரின் அனுப்பிச்சு வச்சுட்டாரு.
என்ன ஃபாரினா?
ஆமா.
ஆமா, ஃபாரின்ல இருந்து எப்ப வந்த?
இப்பதானே ரிலீஸ் பண்ணாங்க.
ரிலீஸா?
அந்த டூர் ப்ரோக்ராம்ல இருந்து என்ன இப்பதான் ரிலீஸ் பண்ணாங்கன்னு சொல்றேன்.
ஓஹோ, ஆமா, ஃபாரின்ல எந்தெந்த ஊரை பார்த்த நீ?
என்னென்ன ஊரா? ஜாகிரபி படிச்சிருக்கில்ல, என்னென்ன ஊர் இருக்கு கணக்கு போட்டுக்க.
ஓ, சொல்லேண்டா.
அது நான் என்னடா சொல்லுவேன்? நான் அந்த America, Africa, England, Thailand, motherland, Midland, லாய்லாண்டு, Scotland.
என்னது என்னது? ஓ ஆமா, இவ்வளவு நாட்டையும் நீ சுத்தி பார்த்திருக்க?
அவ்வளவுதான். நான் எங்க பார்த்தேன்? என்ன உள்ளரெல்லாம் வச்சிருந்தாங்க.
ஜெயில போட்டு வச்சிருந்தாங்களா?
சீச்சி, உள்ளறையே வச்சிருந்தாங்கன்னாக்க வெளியே வந்தா பனி பனி விட்டு.
இதோ நீங்க கட்ட தாலி, நான் உங்க பொண்டாட்டி, அதோ நிக்கிறாங்களே அவங்கதான் உங்க பாட்டி. இதுக்கப்புறம் என்ன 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 குழப்பம்?
தாலி, இப்படி ஒரு பொண்டாட்டி, பக்கத்துல பாட்டி, இதை விட என்ன குழப்பத்துக்கு வேற என்ன வேணும்?
தேதியில சென்ட்ரல் கிரைம் செக்ஷன்ல வந்து ரிப்போர்ட் பண்ணணும்.
ஆமா, அத பத்தி உனக்கு எப்படி தெரியும்?
நீங்க என்ன சொல்றீங்க?
நீ என்ன சொல்ற?
தொழிலாளிங்கெல்லாம் சம்பளத்துக்கு வந்திருக்காங்க, அவங்களுக்கு சம்பளம் கொடுக்க வேண்டாமா?
ஓஹோ, அத சொல்றியா?
அதோட உங்களை நேர்ல பார்த்து உங்க கையால சம்பளம் வாங்கணும்னு ரொம்ப ஆசைப்படுறாங்க.
ஆல் ரைட், பார்த்தா போறது.
ஓருயிர்தான் யாவருக்கும் உள்ளது, அது ஒரு முறைதான் நம்மை விட்டு செல்வது. அது ஒரு முறைதான் நம்மை விட்டு செல்வது, செல்வம் என்று வந்து நாளை போவது, செய்த சேவை என்று மக்கள் நெஞ்சில் வாழ்வது.
பண்ணலன்னா அவன் கெட்டு குட்டிச்சோரா போயிடுவான்னு பொய்ய சொன்னேன்.
அப்படியா?
அதுல என்ன வேடிக்கைன்னா, நான் இப்படி சொல்ல போக அவன் மேல வெறுப்பு ஏற்படுறதுக்கு பதிலா பாசமும் பரிவு ஏற்பட்டு போச்சு என் தங்கச்சிக்கு.
அடட, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க. அப்புறம்
அப்புறம் என்ன, அப்படிப்பட்ட பையனை வெளியே விட்டு வைக்க கூடாது, நம்ம வீட்டுக்கே கூட்டிட்டு வந்துருங்கன்னு ஒரு பெரிய பாமை தூக்கி என் தலையில போட்டுடுச்சு. நான் பேயா முழிச்சு ஆகட்டுமா பரீட்சை முடிஞ்சோன்னு கூட்டிட்டு வரேன்னு ஒரு விதமா சமாதானம் சொல்லிட்டு வந்தேன்.
நாக்கு என்ன போய் திறந்துருக்கு?
நாக்கு செவந்திருந்தா நாயகன் மேல ரொம்ப ஆசையா இருப்பான்னு கிராமத்துல சொல்லுவாங்க.
நாயகன் மேல. அது சரி. ஆமா, உங்க வீடு என்ன இவ்வளவு அலங்காரமா இருக்கு? ரொம்ப தான்
என்ன உங்க வீடு நம்ம வீடுன்னு சொல்லுங்க.
நம்ம வீடு.
என்னக்கா எங்க வந்துட்டு போறீங்க? பவளாயி, உனக்கு விஷயமே தெரியாதா? என்ன? இங்க வா.
என்ன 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 பார்த்தா அந்த மாதிரி சொல்லிட்டு போறாங்க? கண்ணு முடிக்க சொல்லுமா. கை
அது வந்து நான் உங்களுக்கு நமக்கு
அமெரிக்காவில வந்த மாத்திர மாதிரி தெரியுது. சொன்னபடி பஞ்சுலாம் வந்துட்டாரே. மாமா அவர்களே, போன தடவை நான் ஃபாரின் போனதுனால உங்க சொல்ல காப்பாற்ற முடியல, என்னை மன்னிச்சிடுங்க மாமா அவர்களே.
மாமா, ஒன்னே ஒண்ணு மட்டும் கேட்டுக்கிறேன். சின்ன வயசுல என்ன விட்டுட்டு போன மாதிரி இப்பவும் போயிடாதீங்க. உங்க கால்ல விழுந்து கேட்டுக்கிறேன். அப்படி போனீங்க.
என்ன மன்னிச்சிரு, சத்தியமா சொல்றேன், என் தாய்மே ஆணையா சொல்றேன். நீ நினைக்கிற பட்டாளத்து மாப்பிள்ள நான் இல்லம்மா, நான் இல்ல.
வாய் வேதம் கை நீதி விழி அன்பு மொழி கருணை வடிவாகி முடிவற்ற முதலான இறைவா நீயே உனக்கு என்றும் நிகரானவன். அன்பின் நிழல் போல் புகழ் வளர்த்த தாயாகி வந்தவன் நீயே உனக்கு என்றும் நிகரானவன்.
எவ்வளவு தானோ?
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாங்க. தொடர்ந்து உங்க நல்லாசி இருந்தாலே போதும்.
என்னம்மா அது? ஏன் கால ஏமா பண்ற? நீ யாரு? ப்ளீஸ் எழுந்துருமா, எழுந்துரு.
ஐயா, என்ன உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
அதே வைரமா? வைரத்தை மறக்க முடியுமா? சௌக்கியமா இருக்கியா?
சௌக்கியமா இருக்கேன்.
நீ ஏன் இங்க இருக்க?
அன்னைக்கு நீங்க வந்து எனக்கு அறிவுரைகளை சொல்லிட்டு கையில பணத்தையும் கொடுத்துட்டு போன உடனே ஊருக்குள்ள இருக்கிற ரவுடிகள் கூட்டம் அளவுக்கு மீறி எனக்கு தொல்லை.
சமயத்துக்கு நமக்கு உதவும். வரேன் பாஸ், குட் பை. தப்பிக்கலான்னு பாக்குறியா? மாமா வாதான் கபாலி. கபாலியா? கபாலி.
என்ன அநியாயம்? ஏதோ அவன் தெரியாதனமா பேசிட்டாங்கிறதுக்காக அவனை கொலை
அது சிரிப்பா சிரிச்சிருச்சு ஐயா. தம்பி, சொல்றதையெல்லாம் அப்படியே நம்பிடக்கூடாது. மாமனா நடிச்சவன் உன் மனைவியோட கற்பை சூறையாடி இருக்க மாட்டான்னு நான் நிச்சயமா நம்புறேன்.
என்னையா உளறீங்க? எல்லாமே முடிஞ்சு சாந்த கல்யாணமும் நடந்துருச்சா?
இப்ப வந்து உன் மனைவியோட மானம் பறிபோகுது. நான் சொல்றதை நம்பு.